India versus England fourth test day four இன்றைக்கி மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஸோ India வின் பண்ணிருச்சு. என்ன நடந்துச்சு அப்படிங்கன்னு பார்ப்போம். டே ஒனில் England ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஆகாஷ் தீப் வந்து சூப்பராக பவுலிங் போட்டார். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ விக்கெட்ஸ் அவர் தான் எடுத்தார், செட்டப் பண்ணி கொடுத்தாரு மேட்சை நல்லாவே. பட் அவங்க டீமில் ஃபார்மில் இவ்வளோ நாள் இல்லாத ஜோ ரூட் ஃபார்முக்கு வந்துட்டார். ஒரு சூப்பரான ஹண்ட்ரட் போட்டார். பழைய ஜோ ரூட்டு ரொம்பவே நின்று பொறுமையாக விளாண்டு அந்த செஞ்சுரியை போட்டார். அவரால் தான் ஸ்கோர் இவ்வளோ வந்துச்சு. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரன் அடித்தாங்க. ஸோ முந்நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் England ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் India பேட்டிங் வந்தாங்க. India நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. Rohit Sharma அவுட் ஆகிட்டார். பட் எஸ்எஸ்வி நல்லா நின்று விளாண்டுட்டு இருந்தார். மற்ற எந்த பேட்ஸ்மேனுமே நின்று விளாட்ல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா India ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. மிடில் ஆர்டரில் வந்தால் Dhruv Jurel வந்து சூப்பராக விளாண்டார். அவரோட இன்னிங்ஸ் அண்டு குல்தீப் யாதவ் ரெண்டு பேரோட பேட்டிங்கால் தான் டே த்ரீயில் செம்மையான ஒரு ஒரு க டஃப்பான சுச்சுவேஷனில் இருந்து மேட்சை எடுத்துகிட்டு வந்து லீடிங்கை கம்மி பண்ணி நாற்பத்தி ஆறு ரன் மட்டும்தான் England க்கு லீட் கொடுத்தாங்க. முந்நூற்றி ஏழுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ஸோ நேற்று மறுபடியும் India செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் பண்ணும்போது சூப்பராக பவுலிங் போட்டாங்க. குல்தீப் யாதவ் செமையாக போட்டார். அதுக்கப்புறம் அஸ்வினும் செம பவுலிங், அஞ்சு விக்கெட் எடுத்தார். குல்தீப் யாதவ் நாலு விக்கெட் எடுத்தார். ஸோ ஜடேஜா ஒரு விக்கெட்டுன்னு ஈஸியாக England அவுட் ஆகிட்டாங்க நூற்றி நாற்பத்தஞ்சு ரனுக்கு. ஸோ லீடுங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. நூற்றி தொண்ணூறு தான் டார்கெட்டுங்கிறப்போ India ஈஸியாக ஜெயிச்சிரும்னு பார்த்தோம். நேற்று நாற்பது ரனுக்கு விக்கெட்டே இல்லாமல் India மேட்சை முடிச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு காலைல வந்தோடனே நல்லா விளாண்டார் Rohit Sharma வும் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும். எண்பத்தோரு ரனுக்கு ஃபஸ்ட் விக்கெட் விழுந்துச்சு. யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆனதுக்கப்புறம் Rohit Sharma வும் உடனே அவுட் ஆகிட்டார். பட் ஃபிஃப்டி போட்டார். அதுக்கப்புறம் சுப்மன் Gill அவர் மட்டும் தான் நிலச்சி விளாண்டார். மறுபடியும் Dhruv Jurel உம் சுப்மன் Gill உம் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு அஞ்சு விக்கெட்டுக்கு அப்புறம் மேட்சை எடுத்துகிட்டு போய் ஜெயிச்சாங்க. ஸோ சூப்பரான வின்னு. India சீரிஸ் வின் பண்ணிடுச்சு த்ரீ ஒன்று. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.